அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை இந்த முறையில் வழிபட்டாலோ இல்லை உச்சரித்தாலே போதுங்க, அருளை பெற முடியும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல முழுமையா பார்க்க போறோம். ஏன்னா ஒவ்வொரு தொகுப்புலையும் பார்த்தீங்கன்னா நம்ம மந்திரங்கள், வழிபாடுகள் அனைத்தையும் பார்த்துட்டு வந்துருக்கோம் வீடியோ தொகுப்புகள்ல. ஆனா நீங்க இந்த வரி மந்திரத்தை நம்ம சொல்லி உச்சரிச்சு வழிபாடு செய்தோம்னா கட்டாயமா முருகப்பெருமானுடைய அருளை நம்மளால பெற முடியும். நம்பிக்கையோட உங்க வீட்டுல இதை செய்யுங்க. இந்த வழிபாடை நீங்க எப்ப செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க செய்யலாம், வியாழக்கிழமை செய்யலாம், வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடை உங்க வீட்லயே ரொம்ப சுலபமா எளிமையா செய்யலாங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா 100% முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம கடவுளை மனதார நம்பிக்கை வச்சுதான் நம்ம வழிபாடு செய்யணும். நம்பிக்கை இல்லாம வழிபாடு செய்தோம்னா அதுல பலனே நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்காது. நம்ம வீடியோ தொகுப்புல இப்ப பல பக்தர்கள் வந்து நம்ம வீடியோ தொகுப்புக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த வழிபாடு செய்யுங்க அப்படின்ற வீடியோக்களும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஆனா கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செய்து இந்த வீடியோவை நீங்க பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, மூட நம்பிக்கையை வந்து பரப்புறதா அப்படின்னு. முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு தெரியும் முருகப்பெருமான் எப்படி வந்து பக்தர்களுக்கு வந்து அருள் அளித்து அவங்களுக்கு எப்படி துணையா இருக்கிறாருன்னு உண்மையான முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு தெரியும். நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா இப்ப வந்து யாரும் சொல்லி நம்ம வந்து பொய்யான தகவல்களை ஏதோ நம்ம உங்கள்கிட்ட பரப்பவும் கிடையாது, சொல்லவும் கிடையாது. என் வாழ்க்கையில முருகப்பெருமான் நிகழ்த்தியதும் பல பக்தர்கள் வாழ்க்கையில நிகழ்த்திய அற்புதங்களையும் தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளா வந்து எந்த கதையும் வந்து உங்கள்கிட்ட சொல்லலை. இது வந்து கடவுளோட விஷயங்க. கடவுளோட விஷயத்துல மனிதர்கள் வாழ்க்கையில மனிதர்கள் விளையாடலாம், ஆனா கடவுளோட விஷயத்துல மனிதர்கள் விளையாடக்கூடாது. அப்படி மீறி விளையாண்டாருங்கன்னா அந்த கடவுள் வந்து நம்மளோட வாழ்க்கையில விளையாண்டுட்டு போயிடுவாரு, பல பிரச்சனைகளை கொடுத்துருவாரு. அதனால பொய்யா எந்த தகவலையும் யாரும் பரப்பவும் இல்லை. மூட நம்பிக்கை உள்ளவங்க இந்த வீடியோ பதிவை பார்க்காம நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. நான் வீடியோ தொகுப்புல சொல்ற வழிபாடு எல்லாமே உண்மையான முருக பக்தர்களுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முருகப்பெருமானுடைய பக்தர்கள் பல லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க என்னோட வீடியோ தொகுப்பை பார்த்தா போதும், நம்பிக்கையோட அவங்க இந்த வழிபாடுகளை அவங்க வீட்டுல செய்து முருகப்பெருமானுடைய அருளை பெற்றால் போதும். எனக்கு அதுவே வந்து பெரிய சந்தோஷங்க. சரி, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல சொன்னோம் இல்லையா, முருகப்பெருமானை நினைத்து நீங்க இந்த வரி மந்திரங்களை உச்சரிச்சு நீங்க வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயமா அவர் உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும், எவ்வளோ பெரிய சாபங்கள், எவ்வளோ பெரிய தெய்வ குற்றங்களா இருந்தாலும் கண்டிப்பா உங்களை விட்டேந்து விடுவித்து கொடுப்பார். ஏன்னா இப்போ ஒரு சில குடும்பங்கள்ல வந்து நம்ம அடியெடுத்து அடுத்த நிலைமைக்கு போக முடியாததுக்கே காரணம் பார்த்தீங்கன்னா, சாபங்கள், ஏன்னா முன் ஜென்ம சாபங்களா இல்லை நம்ம சாமிகளுக்கு வந்து அதாவது தெய்வங்களை சரியான முறையில் நம்ம போய் வழிபாடு செய்யாதனால தெய்வ குத்தமா அப்படின்றதெல்லாம் வந்து இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குடும்பத்துல பல பிரச்சனை ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கெல்லாம் நீங்க நம்பிக்கையோட முருகப்பெருமானுடைய பக்தர்களா நீங்க இருக்கும் பொழுது கண்டிப்பா இதை உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. இல்லை வேற யாரா இருந்தாலும் நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. ஏன்னா இப்ப ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியாம இருப்பீங்க. குலதெய்வம் தெரியாதவங்களும் திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமா நினைத்து வழிபாடு செய்யலாம். நீங்க ஜோதிடரை போய் பார்க்கும் பொழுதுமே நீங்க குலதெய்வம் தெரியலனாலுமே அவங்க வந்து ஜாதகம் மூலியமா ஒரு கடவுள் அவங்களுடைய வழிபாடுகள் உள்ளதை சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து குலதெய்வம் தெரியாதவர்கள் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்றேன், குலதெய்வத்து சாபம் இருந்தாலும் இல்லை நம்மளுக்கு வேற எந்த பிரச்சனைகள் குடும்பத்துல இருந்தாலும் அனைத்துமே சரியாகும். நம்பிக்கையோட இந்த மாதிரி மந்திரத்தை உச்சரிச்சு நீங்க தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. அரளிப்பூ முருகப்பெருமானுக்கு எடுத்து வைத்து நீங்க 108 மலர்கள் அரளிப்பூ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா 108 முறை இதை சொல்லி சொல்லி நீங்க முருகருடைய திருவுருவ படம் இருந்தாலும் இல்லை திருவுருவ சிலை இருந்தாலும் அவங்க போட்டோ பக்கத்துல இந்த பூவை வந்து இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி 108 முறை நீங்க வைங்க. வச்சு தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. 7 நாள் வழிபாடு செய்யுங்க. 27 நாள், 48 நாள் நீங்க இந்த வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நீங்களே உணரலாம். நம்பி செய்யுங்க. இதை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்தால் ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. மலர்கள் வந்து 108 மலர்கள் எடுத்துக்கோங்க. எண்ணிக்கையில அரளிப்பூ இல்லைன்னா மல்லி எந்த பூ இருக்கோ அதில் 108 எடுத்துக்கிட்டு நான் இப்போ ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி இந்த பூவை சாமி பாதத்தில் வைங்க. இந்த மந்திரத்தை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இப்போ நான் அதை சொல்லவும் செய்கிறேன். ஓம் சிங் சிங் சங் சங் சாம்பவி புத்ராய நம நம வாவா ஸ்வாஹா இப்படின்னு நீங்கள் 108 முறை நீங்கள் வந்து அந்த மலரை வச்சு உச்சரித்து வழிபாடு பண்ணுங்கள். ஏற்கனவே நான் சொன்னேன், செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 நாளில் உச்சரித்து வழிபாடு செய்யலாங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய விசேஷமான நாள் கார்த்திகை நட்சத்திரம் சஷ்டி வருது இல்லையா, சஷ்டி தேதி, அப்பையும் சொல்லி இந்த வழிபாடை உங்கள் வீட்டில் உச்சரித்து நீங்கள் ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு பண்ணுங்க. நான் அடித்து சொல்கிறேங்க, நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்தால் அனைத்து பிரச்சனைகளையும் கண் கூட நீங்கள் அப்படியே அந்த உப்பு கரையும் பாருங்க, அந்த மாதிரி உங்கள் பிரச்சனைகள் கரைந்து நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நடந்தே தீரும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டுல எளிமையான முறையில தொடர்ந்து செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களும் பெரிய பெரிய விஷயங்களும் கட்டாயமா முருகப்பெருமான் நிகழ்த்தி கொடுப்பார். நம்பிக்கை ஒண்ணுதாங்க நம்ம வாழ்க்கையவே பெரிய மாற்றத்திற்கு கொண்டுட்டு போவோம். அதனால முருகப்பெருமானை இருக்க பிடித்து இருக்க பற்றி நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.